இன்னைக்கு நான் ஒரு 10 tips சொல்ல போறேங்க. நம்ம கண்கள் மூலமா அந்த நல்ல விஷயங்களை எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் விஷயம், நம்ம வாக்கிங் போகணும், நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா நம்ம வாக்கிங் போக மாட்டேங்கிறோம். அதற்கான மோட்டிவேஷன், உந்துதலே இல்லாம இருக்கிறோம் இல்லையா? அதற்கான ஃபர்ஸ்ட் சிம்பிள் கண் டெக்னிக், நீங்க காலையில எந்திரிச்சோன்னு நீங்க பார்க்கக்கூடிய இடத்துல நீங்க எக்ஸசைஸ் செய்ய போடக்கூடிய ட்ரெஸ் இருக்கு பாத்தீங்களா? அந்த ட்ரெஸ்ஸை வந்து மாட்டி வச்சிடணுங்க. இல்ல ஃபர்ஸ்ட் உங்க கண்ணில் அது பட்டுச்சு அப்படின்னா அதுவே ஒரு பெரிய மோட்டிவேஷன். ரெண்டாவது விஷயம்ங்க, தண்ணீர் சரியா குடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் ஒரு நாளுக்கு. ஆனா அதை நம்ம ஃபாலோ பண்றதே கிடையாது. அதுக்கு நம்ம பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம், நம்ம ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல அழகா ஒரு டேபிள்ல ஒரு பெரிய தண்ணி பாட்டில் வச்சுக்கணுங்க. அந்த தண்ணி பாட்டில் உங்க கண்ணு முன்னாடியே இருந்துச்சு அப்படின்னா நம்ம தண்ணி குடிப்பது அப்படிங்கிறது மிஸ் ஆகாது. மூணாவது விஷயம்ங்க, நாம வந்து ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ் நிறைய சாப்பிடணும். ஆரோக்கியம் இல்லாதது சாப்பிடக்கூடாது. முறுக்கு, தட்டுவடை போன்ற எண்ணெய் பதார்த்தங்கள் இதெல்லாம் வந்து நல்லா ஒரு பாத்திரத்துக்கு உள்ளார வச்சு அது உங்க கண்ணில் படாதவாறு ரொம்ப கஷ்டப்பட்டு மேல ஏறி எடுக்கிற மாதிரி ஒரு ஷெல்ஃப்ல, மேல் ஷெல்ஃப்ல வச்சிடணுங்க. உங்க கண்ணில் படுற மாதிரி ஃப்ரூட்ஸ் அப்படிங்கிறது உங்க கண்ணில் படுற மாதிரி முன்னாடியே இருக்கணும். நாலாவது விஷயம்ங்க, தூக்கம். மொபைல் வந்து சார்ஜ் பண்ணக்கூடிய சார்ஜிங் ஸ்டேஷன் அப்படிங்கிறது ரூமுக்கு வெளியே இருக்கணும். நம்ம ரூம்ல நிறைய கர்டைன்ஸ், டார்க்கான ஸ்கிரீனு, திரைச்சீலைகள் டார்க்கா இருக்கணும். குறிப்பா எலக்ட்ரானிக் ஐட்டம் எதுவுமே நம்ம ரூம்ல நம்ம கண்ணில் படுற மாதிரி இருக்கக்கூடாது. அஞ்சாவது வந்துங்க, வாக்கிங் போயிட்டு வந்த பின்னாடி நம்ம வெயிட் ட்ரைனிங் பண்ணோம் அப்படின்னு சொல்றேன். எக்ஸசைஸ் பண்ணி முடிச்சுட்டு உள்ள வந்த உடனே பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் நம்ம கண்ணுக்கு படுறது அந்த டம்பலா இருந்துச்சுன்னா மறக்காம அந்த டம்பிள் எடுத்து 2 வாட்டி ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் லைட்டா பண்ணிட்டு அப்புறம் நம்ம குளிக்க போவோம். ஆறாவது முக்கியமான டிப்புங்க, இது வீட்டுல இருக்கக்கூடிய சுவற்றில் நல்லா பெரிய ஒரு சார்ட் ஒட்டி வச்சிருங்க. இந்த சார்ட்ல வந்து டேட் போட்டு வச்சிருங்க. இந்த டேட்ல வந்து ஒவ்வொரு நாளைக்குமே வந்து நம்ம ரீடிங், எக்ஸசைஸ், வாக்கிங் போறது, வெயிட் ட்ரைனிங் பண்றது, மெடிடேஷன் பண்றது, கரெக்டான டயட் ஃபாலோ பண்றது, இந்த மாதிரி காலம் போட்டு வச்சிருங்க. அதுல டிக் பண்ணணும். எவ்ரிடே வந்து நம்ம புக் படிச்சிட்டோம் அப்படின்னா அந்த இடத்த டிக் பண்ணணும். உங்க பெட்டு கடையிலேயே வந்து அந்த வெயிங் ஸ்கேல், வெயிங் மிஷினை வச்சுக்கோங்க. அப்போ காலையில எந்திரிச்ச உடனே வெயிங் மிஷின்ல நம்ம வெயிட்டை நம்ம பார்ப்போம். எட்டாவது இன்ட்ரெஸ்டிங்கான டிப்புங்க, கண்ணாடி. நம்ம கண்ணாடி முன்னாடி நிற்கும் போது நம்மளையே பார்த்துக்கும் போது தான் பல நல்ல விஷயங்கள், செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன், நம்மளை பத்தியே நம்ம திங்க் பண்ணக்கூடிய நேரம்ங்கிறது நம்மள நம்ம கண்ணாடியில பார்த்துக்கும் போது. அப்ப அந்த கண்ணாடி நம்ம வைக்க வேண்டிய இடம் அப்படிங்கிறது பூஜை அறை. அந்த இடத்துல சாமி படங்கள் இருக்கு. கண்ணாடி இருந்தா இன்னும் நல்லது. ஹோம் ஜிம், ஜிம்ல நீங்க எக்ஸசைஸ் பண்ற இடம், வீட்டுல எந்த இடத்துல நீங்க எக்ஸசைஸ் பண்றீங்களோ அந்த இடத்துல நீங்க கண்ணாடி வைக்கலாம். ஒன்பதாவது விஷயம்ங்க, கலர் கோடிங். அதாவது கிரீன் கலரா இருக்கிற மாதிரி ஒரு ஏரியா, அங்க வந்து நம்ம காய்கறிகளோ பழங்களோ நல்ல விஷயங்கள் ஸ்டோர் பண்றது அந்த இடத்துல தான் இருக்கணும். அதே மாதிரி பிளேட்டுமே கூட கிரீன் கலர் பிளேட்னா அது நல்ல விஷயங்கள் சாப்பிடுவதற்கு. கெட்ட விஷயங்கள் சாப்பிடுறீங்க, இப்ப உருளைக்கிழங்கு ஃப்ரைஸ், போண்டா பஜ்ஜி செய்யறாங்க, அதை வந்து ரெட் கலர் பிளேட்ல சாப்பிடுங்க. இது வந்து ஒரு சைக்காலஜிக்கல் டெக்னிக். கடைசி முக்கியமான டிப்புங்க, இந்த மொபைல் திரையில முக்கியமான ஒரு ஆப் உங்க கண்ணு முன்னாடி தெரியற மாதிரி பாத்துக்கங்க. அது வந்து கூகுள் ஃபிட்டோட விட்ஜெட். நம்ம மொபைலை ஓபன் பண்ணோடனே முதல்ல அந்த விட்ஜெட் நம்ம கண்ணுக்கு தெரியும். அதுல எத்தனை கவுண்ட் நம்ம நடந்திருக்கோம்னு தெரியும். அது ஒரு சூப்பரான மோட்டிவேஷன்.